6000 யார் கொடுக்குறா? வழங்கிட ஆணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்னு போட்டிருக்கு. இது உண்மையா? கிடையாது. 1341 கோடி நிவாரண நிதியாக ஒதுக்கியது மத்திய அரசு. 5400 ரூபாய் ஒரு நபருக்கு, 25 லட்சம் பேர்னா ஒரு நபருக்கு 5400 ரூபாய். மீதி 600 ரூபாய் தான் இந்த மாநில அரசு கொடுக்குது. ஆனா இந்த பேனர்ல பாத்தீங்கன்னாக்கா 6000 ரூபாயும் ஸ்டாலின் அரசு தான் கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மை கிடையாது. 5400 ரூபாய் மோடி அரசு கொடுக்குறாங்க, 600 ரூபாய் தான் இந்த மாநில அரசு கொடுக்குது. இது இல்லைன்னு இந்த மாநில அரசு மறுக்க முடியுமா? 5400 ரூபாய் கொடுக்குற மோடி அரசோடைய போட்டோ இல்ல, வெறும் 600 ரூபாய் கொடுக்குற ஸ்டாலினோட போட்டோ மட்டும் இங்க இருக்கு. அதாவது யாரோ பெத்த பிள்ளைக்கு இப்படி இனிஷியல் போடுறது இந்த திமுகவுடைய வேலையா போச்சு.
சென்னையை புரட்டி போட்ட மிச்சாங் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக தமிழக அரசு 6000 ரூபாயை வழங்கி வருகிறது. இது தொடர்பாக திமுகவினர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கு நிவாரண நிதியாக 6000 ரூபாய் வழங்குவதற்கு ஆணை பிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி என பல்வேறு இடங்களில் போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். இந்நிலையில் நபர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் 1341 கோடி ரூபாயை நிவாரண நிதியாக ஒதுக்கியது மத்திய அரசுதான். அந்த வகையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட 6000த்தில் 5400 ரூபாய் மத்திய அரசு கொடுத்தது. மீதமுள்ள 600 ரூபாய் தான் ஸ்டாலின் தலைமையிலான மாநில அரசு தருவது. ஆனால் இவர்கள் 6000 ரூபாயையும் மாநில அரசே தருவதாக விளம்பரம் செய்து வருகின்றனர். யார் பெத்த புள்ளைக்கு யார் இனிஷியல் போடுவது என கேள்வி எழுப்பியுள்ளார்.